பாலக்கோட்டில் பாஜக தலைவர் அண்ணாமலை தக்காளி மண்டியிலிருந்து பஸ் நிலையம் வரை நடைபயணம் மேற்கொண்டு பஸ் நிலையம் முன்பு கூறும்போது, தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் இன்று நூற்றி முப்பத்தி ஒன்பது தொகுதியாக நடைபயணம் வந்துள்ளேன். தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டம் தொழில் வளர்ச்சி குறைந்த மாவட்டம். தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இந்தியா முழுவதும் சென்று கடுமையாக வேலை செய்து வருகின்றனர். இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சாதியை பிரதானமாக வைத்து அரசியல் செய்து கொண்டு வருகிறார்கள். பாரத பிரதமர் மோடி இளைஞர் சாதி, பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, ஏழை சாதி என்று நான்கு சாதியின் வளர்ச்சிக்காக ஆட்சி செய்து வருகின்றனர். ஆனால் மற்ற அரசியல் கட்சியினர் சாதியை வைத்து அரசியல் செய்து வருகின்றனர். மோடி என்றால் நம்பிக்கை, வளர்ச்சி. பிரதமராக பதவியேற்ற கடந்த ஒன்பது ஆண்டுகளில் அனைத்து கிராமங்களிலும் வீடு, கழிப்பறை, குடிநீர் வசதிகள், அடிப்படை வசதிகளை, கட்டமைப்புகளை ஏற்படுத்தியுள்ளார். பெண்கள் முன்னேற்றம் இந்தியாவின் முன்னேற்றம் என்ற இலக்கை கொண்டு செயல்படுகிறார். தர்மபுரி மொரப்பூர் ரயில் பாதையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர மோடி அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. பாலக்கோடு தொகுதி திமுக தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்ட ஒன்பது வாக்குறுதிகளில் ஒன்று கூட செயல்படுத்தவில்லை. ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டதாக முதல்வர் ஸ்டாலின் பச்சையாக பொய் கூறி வருகிறார். தற்போது உள்ள திமுக எம்பி செந்தில்குமார் மக்கள் திட்டப் பணிகளை செய்யாமல் திட்டப்பணிகளை துவங்கும் போது ஊதுவத்தி கற்பூரமேற்றி வழிபாடு செய்யும் அதிகாரிகளை மிரட்டும் வேலையை மட்டுமே செய்து வருகிறார். மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக அவர் எதுவும் செய்யவில்லை. தமிழக அரசும் எதுவும் செய்யவில்லை. எனவே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எம்பி தேர்தலில் தருமபுரி தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றால் தமிழகத்தின் முதன்மை மாவட்டமாக தருமபுரி திகழும் என பேசினார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.